இரான் உலகின் நான்காவது மிகப்பெரிய உறுதிப்படுத்தப்பட்ட எண்ணெய் களஞ்சியங்களை கொண்டிருக்கிறது. ஆனால் மேற்கத்திய தடைகள் காரணமாக ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதி வரம்புக்குள் கட்டுப்படுத்தப்படுகிறது. இதனால் அதன் பொருளாதார செல்வாக்கு குறைந்திருக்கிறது. இருந்தாலும் கூட சீனா மற்றும் ரஷ்யாவுடன் உறவுகளை வளர்த்துக் கொண்டு இரான் தனக்கென மாற்று சந்தைகளை உருவாக்கி வருகிறது. மறுபுறம் சவுதி அரேபியாவிற்கு இரண்டாவது மிகப்பெரிய எண்ணெய் களஞ்சியம் இருக்கிறது. ஒபக் அமைப்பின் முன்னணி நாடாக சவுதி அரேபியா உலகளாவிய எண்ணெய் விலை மற்றும் உற்பத்தி அளவுகளை கட்டுப்படுத்தும் அளவுக்கு செல்வாக்கு கொண்டிருக்கிறது. இது அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளோடு நெருங்கிய உறவுகளை வைத்திருப்பதால் அதன் உலகளாவிய அரசியல் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இரண்டு நாடுகளும் எண்ணெய் வருவாயை முக்கிய ஆதாரமாக கொண்டிருந்தாலும் அவர்களின் அரசியல் நிலைப்பாடுகள் வெவ்வேறாக இருக்கின்றன. இரான் மேற்கத்திய நாடுகளோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகளை கொண்டிருக்கும் நிலையில் சவுதி அரேபியா அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகளோடு இணைந்து செயல்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உலகின் மிகப்பெரிய எரிசக்தி உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். இயற்கை எரிவாயு மற்றும் ஆயில் ஆகியவற்றை ஐரோப்பா உட்பட உலகம் முழுவதும் வழங்குகிறது. நார்ட் ஸ்ட்ரீம் மற்றும் டர்க் ஸ்ட்ரீம் போன்ற குழாய் பாதைகளின் கட்டுப்பாடு மூலம் ரஷ்யா உலகளாவிய எனர்ஜி பொலிட்டிக்ஸில் வலுவான நிலையை வைத்திருக்கிறது. மறுபுறம் துருக்கியோ மேற்காசியா மற்றும் மத்திய ஆசியா போன்ற பகுதிகளில் இருந்து ஐரோப்பாவிற்கு செல்லக்கூடிய எனர்ஜி வழிகளில் முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. அதன் புவியியல் அமைப்பு உலகளாவிய வர்த்தகம் மற்றும் எனர்ஜி பாதுகாப்பில் மிக முக்கியமானதாக விளங்குகிறது. ரஷ்யா ஐரோப்பா மற்றும் மேற்காசிய நாடுகளுக்கு இடையே சமநிலை வகிக்கும் அதன் எனர்ஜி தடங்கள் துருக்கிக்கு அரசியல் மற்றும் பொருளாதார பங்காற்றுதலுக்கான வாய்ப்புகளையும் வழங்குகிறது. ஆக மொத்தத்தில் ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய எரிசக்தி உற்பத்தி திறன் இருந்தாலும் துருக்கியின் அமைவிடம் அதை எனர்ஜி போக்குவரத்து மற்றும் ராஜதந்திரத்தில் முக்கிய அங்கமாக மாற்றி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.